Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் பொரியல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம புடலங்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டுக்குவோம். காஞ்ச மிளகாய் ஒரு 3 ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, பாருங்க, பொடிசாக புடலங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம அலசி போட்டுக்கலாம். புடலங்காய் போட்டாச்சு அலசி. இதில் வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். புளி மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க. மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போடுங்க. மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க மஞ்சத்தூள். இப்போ இதுலேயே வந்து புடலங்காய் வந்து கொடி காய்ங்கனாவே தண்ணி விடும். நம்ம தண்ணியே விட வேண்டாம். இது பாருங்கள், இதுலேயே தண்ணி வருது. இதுலேயே வந்து காய் வெந்துடும். காய் வெந்துட்ட உடனே இதை பாருங்கள், இதில் வந்து ஒரு அரை முடி தேங்காய் நான் அப்படியே ரஃப்பாக தண்ணி ஊற்றாத தூள் பண்ணி வச்சுருக்கேன். அது போட வேண்டும், போடணும். காய் வெந்த உடனே போடணும். இப்போ பாருங்கள், இந்த புடலங்காய் இருந்த தண்ணி, புடலங்காய் இருந்த தண்ணியே பாருங்கள், எல்லாமே வந்து அப்படியே வெந்துருச்சு. காயே வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியே விடலை, எக்ஸ்ட்ரா தண்ணி விடலை. அதுல இருந்த தண்ணியே விட்டு வெந்து போச்சு காய். இங்கே பாருங்கள், இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஒரு கப் போட்டுக்கலாம். 2 திருப்பு திருப்பிக்கலாம். பாருங்க, சிறுபருப்பு வந்து ஒரு 50 கிராம் வந்து நான் இந்த மாதிரி இதை பாருங்க எப்படி ஒரு பருப்பு பருப்பாக தெரிகிற மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். அது போட்டுக்குவோம்.
சும்மா அப்படி லைட்டாக திருப்பி விட்டுங்க. அந்த பருப்பு மேஷ் ஆகக்கூடாது. அது பருப்பு பருப்பாக தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம அது தேங்காய் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு திருப்பு திருப்புனா போதும். பருப்பும் நம்ம வேக வச்சது தான் திருப்பியாச்சு. இப்போ வந்து பாருங்கள், புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.